வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல சொன்னாங்களே, ஆளுங்க வந்துருக்காங்க. லைவ் வீடியோ தப்பா XUV 500ல போனேன். XUV 500 video உங்களுக்கு வருங்க. ஒரு 7 மணிக்கு உங்க அந்த வீடியோ 8 மணிக்கு அப்லோட் ஆயிரும். அதே மாதிரி பாருங்க, காட்டு மன்னார்குடியில இருந்து, கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார்குடியில இருந்து வந்திருக்காரு. நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேன். அந்த வீடியோ வரும், லைவ் வீடியோ பாருங்க. அதனால ஐயா பாத்தீங்கன்னா மதியமே வந்தாரு. ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணியிருந்தாரு. நான் வெளியே போயிட்டு இருந்தேன். வந்து இதை டெலிவரி கொடுக்குறேன். மொத்தம் 3 வண்டி முடிஞ்சிச்சுங்க. ஆல்ரெடி 2 வண்டி முடிஞ்சிருக்கு, அட்வான்ஸ் ஆயிருக்கு. மூணாவது வண்டி டெலிவரி. வீடியோ போட்டது நேத்து, இன்னைக்கு இருக்கும் மூணாவது வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருளை சுத்தமா வருவோம். செவர்லைட் ஸ்பார்க் போட்டல வியாபாரம் ஆயிடுச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மதுரை இது கடலூர் காட்டு மன்னார்குடி கோயில்ல இருந்து வந்து எடுக்கிறாங்க. புக்கு கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க.
நாங்கள் காட்டுமன்னார்குடியிலேருந்து வரோம். ரொம்ப நாளாக ஆடு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ காலையில் பார்த்தோம், ஃபோனில் விசாரித்தோம், சொன்ன மாதிரி இருந்தது. திரும்ப வந்து பார்த்தோம், வண்டியை பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது, திருப்தியாக இருந்தது.
திருப்தியாக இருந்தது, எடுத்துட்டோம் சார்.
அதை நாங்கள் எடுத்துட்டோம்.
எப்படி இருந்துச்சு?
எத்தனை வருஷமா பாக்குறீங்க?
ஏசிலாம் எப்படி வரும்?
சொல்லு.
ஏசி எல்லாமே 100% ஷோரூம் கண்டிஷனில் இருந்துச்சு. எங்களுக்கு மாடல் பிடிச்சிருந்ததால உடனே நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம்.
எத்தனை வருஷமா பாக்குறீங்க சொல்லுங்க ஐயா? இந்த
இது வந்து யூடியூப் எத்தனை வருஷமா பாக்குறீங்க?
ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கோம்.
ஒரு 4 வருஷமா
இப்பதான் உங்களுக்கு
4 வருஷமா பார்த்துட்டு இருக்கோம்.
பாக்குறாரு. அவர் பிடிச்ச வண்டி என்னன்னு எடுத்துட்டாரு.
எப்பயாவது ஒரு நல்ல வண்டி வரும் பிடிச்சணும்னு பார்த்தா அதே மாதிரி இப்ப நல்ல வண்டியா வந்தது, பிடிச்சிட்டோம்.
புடிச்சிட்டீங்க.
நல்ல வண்டி சார், சூப்பரா இருக்கும்.
ஆமா,
டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே ஒர்க்கிங்.
ஓகே,
திருப்தியா இருக்கு,
பொறுப்பா நீங்க வச்சுங்க, ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்க வண்டி.
திருப்தியா.
சரி
திருப்தியா இருக்கு.
அதனால தான் வண்டியை எடுத்தோம். நல்லா இன்னும் ஒரிஜினலாக இருக்கிறத விட்டு
சரி,
உங்க மனசு
நாங்கள்.
கண்டிப்பா.
போலே வண்டி கடிச்சிட்டு வச்சுங்க. ஆண்டவன் கொடுத்த பரிசு.
ஆமா, ஓகே.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க.
Thank you.
நன்றி.
ஓகே.
கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. இதை கொடுத்துட்டேன், இதை டெலிவரி எடுக்கிறாங்க. அப்ப கூட நம்ம சேஸ் நம்பர்ல எல்லாம் செக் பண்ணி கொடுத்துருவோம். தரந்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். டாப் மாடல் இன்சூரன்ஸ்ல இருந்து எல்லாமே கரண்ட்ல இருந்துச்சு. இந்த XUV 500 பாருங்க, வேற வேற மாதிரி இருக்கு. வீடியோ அப்லோட் ஆயிருக்கு, வரும் பாருங்க. ஒரு லட்டுங்க, ஒரு லக்கு எத்தனை முறை உங்களுக்கு செம்ம லக்கு. இந்த வண்டி ஒரு லோ பட்ஜெட்டுக்கு தான் தரேன். லக்கு லக்கு லக்கா எத்தனை போக போறீங்க. அதே மாதிரி போலோ ஒண்ணு வந்திருக்குங்க, சரியா இருக்கு. போலோ ஒண்ணு வந்திருக்கு. லோ பட்ஜெட்டுக்கு தான் வீடியோ போடுறேன். இதுவும் லைவ் வீடியோ. ரெண்டு வண்டியில் தான் போனது நானே மேரேஜுக்கு. ரெண்டு வண்டியில் தான் இந்த XUV 500 இந்த போலோல ரெண்டு வண்டி காலைல வந்துச்சு. இந்த போலோ வீடியோ காமிக்கிறேன். வந்திருக்கு வண்டி ஹேர் பேக்கோட சரியா இருக்கு. கருப்புல டாப்பா இருக்கு. கருப்புனா நெருப்புங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு வண்டி. வேற லெவல்ல இருக்கு. அந்த நேரில் வந்து பாருங்க, சரியா இருக்கு. இது வந்திருக்கு. நிஷான் சனி இருக்கு, இனோவா இருக்கு, ஜைலோ இருக்கு, இன்னொரு இனோவா இருக்கு, ஈகோ இருக்கு, வேகனா இருக்கு, ஸ்டாண்டர் இருக்கு, வென்டோ இருக்குங்க. இதுவும் சரியா இருக்கு. சில்வர் கலர்ல வென்டோ இருக்கு. அதுக்கு ஸ்கோடா இருக்கு. அந்த பக்கம் நிக்கிற வண்டியில அட்வான்ஸ் ஆன வண்டி, அது நம்ம கொடுத்துட்டோம். டிசைர்லாம் வியாபாரம் ஆயிடுச்சு. டிசைர் இல்ல இப்போதைக்கு, எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. வேற அன்னைக்கு நிறைய இருக்கு, வந்து பாருங்க. வீடியோ வரும் ஒரு 7 மணிக்கு, அந்த வீடியோல பாருங்க. மொத்த வண்டி வரும். கொடுக்குற பொருளை வேற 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 மாதிரி கொடுப்பேன். நேரில் வந்து பாருங்க.
ஒரு லோ பட்ஜெட்டுங்க இது, கம்மி பட்ஜெட் தான். டூ வீலர் கம்மி, touch screen, reverse camera, AC working, வண்டி சரியா இருந்துச்சு. அதை பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, லோ பட்ஜெட் தான் பண்ணி கொடுத்தேன். நல்லா இருந்துச்சு. இது மாதிரி என் சப்ஸ்கிரைபர் என்ன தேடின்னு வாங்க, நல்ல வண்டி கொடுக்குறேன். சரி, நம்ம கரெக்டாக இருக்குங்களா சார்? கரெக்டாக இருக்குங்களா? சரிங்க சார். பூஜை போட்டு எடுத்துங்க நீங்க. வண்டி தெளிவா இருந்துச்சு, வியாபாரம் ஆயிடுச்சுங்க. 3 வண்டி வியாபாரங்க, 2 வண்டி அட்வான்ஸு, ஒரு வண்டி டெலிவரி. இருக்கிறது உண்மையை தான் சொல்லுவோம். 3 வண்டி வியாபாரம் ஆனதுக்கு 3 வண்டி தான் சொல்லுவோம், அதிகமாக தான் நம்ம சொல்ல மாட்டோங்க. இருக்கிறது உண்மையா சொன்னா நம்ம நல்லா இருக்கலாம். அதனால தான் நம்ம உண்மையை மட்டும் சொல்றோம். அதனால தான் என் வியாபாரம் நல்லா ஆகுது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி. இந்த வராரு இவரு 200 கிலோமீட்டர் இன்னும் வந்திருக்காரு. தரப்போற தரமா கொடுக்கறனால தான் நான் தூரத்துல நம்பிட்டு வராரு. சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. எவ்வளவு வண்டிங்க இருக்கு பாருங்க. எது இருந்தாலும் நேர்ல வாங்க, நேர்ல வந்து எடுத்துன்னு போங்க. நாளைக்கு ஆபீஸ்ல இருப்பேன், ஃபுல்லா இந்த வாரம் ஃபுல்லா ஆபீஸ்ல தான் இருப்பேன். வாங்க. கொஞ்சம் போட்டு வண்டி எடுத்துன்னு போறாங்க. நல்லபடியா வச்சுக்கணும், அதான் நான் நினைக்கிறது. நல்லபடியா போகணும் அவங்க. அதனால தான் அந்த பூஜை போட்டு எடுத்துன்னு போறாங்க. எடுத்துன்னு போட்டோம், நல்ல பொருள் கொடுக்குறோம். கடவுளை வேண்டிட்டு எடுத்துன்னு போறது நல்லது தாங்க. எல்லா கடவுளும் ஒண்ணுதான். வேண்டிட்டு எடுத்துன்னு போட்டோம். என்னென்ன இருக்கோ கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். நல்லா இல்லைனா வண்டி கொடுக்க மாட்டேங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, ஒரிஜினாலிட்டிங்க. எப்படி இருக்கு பாருங்க வண்டி. அந்த வானம் எப்படி தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? அந்த ஒரிஜினாலிட்டி இருந்தாங்க அது மாதிரி தெரியும். ஒரு கிளீனான வண்டி, சுத்தமா இருந்துச்சு. என்னால முடிஞ்ச வரைக்கும் ரேட்டை பேசி வாங்கி கொடுத்துட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் என்னைக்கும் தரமாட்டேன். அதனால தான் நம்ம வியாபாரம் சீக்கிரம், ஒரு நாளைக்கு 2-3 வண்டி கொடுத்துருவேன், சுத்தமா கொடுக்குறேன். அதனால தான் நம்மள்ட்ட சீக்கிரமா வியாபாரம் ஆகுதுங்க. நன்றி, நன்றிங்க. வண்டி கிளம்புதுக்கா, வாங்க. லோ பட்ஜெட்லயும் வண்டி இருக்கு, ஹை பட்ஜெட்லயும் இருக்கு. எல்லாமே எப்படி வேற வேற மாதிரி கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுப்பேங்க. 4 வருஷமா பாக்குறாருங்க. 4 வருஷமா எவ்வளவோ கடையை பார்த்துருப்பாருல வீடியோல, அதை விட்டு என்கிட்ட வராரு. அந்த கொடுக்குற பொருள் சுத்தங்க, சுத்தமா கொடுக்குறோம். நல்லபடியா எடுத்துன்னு போறாங்க, சந்தோஷமா எடுத்துன்னு போறாங்க. ஒருத்தரும் என்கிட்ட எடுத்துன்னு போறவங்க எல்லாருமே சந்தோஷமா எடுத்துன்னு போறாங்க பாருங்க. அதுதாங்க முக்கியம். வந்து என்கிட்ட ரிட்டர்ன் ஆகுறது ரொம்ப கம்மிங்க. 100க்கு 95% வண்டி எடுத்துன்னு தான் போறாங்க. ரிட்டர்ன் அனுப்புறதுல நான் யாரையும் வரவங்களை எப்படியாவது ஒண்ணு வண்டி காட்ட பேசி கீசி அட கொடுத்தே உடனே சாவி குத்தி அனுப்பிச்சிருவாங்க. நானு அப்புறமா நான் பேசிக்கலாம் கஸ்டமர்கிட்ட. வண்டிக்காருக்கு நம்மளை நம்பி வரவங்களுக்கு கொடுத்தே ஆகணும்னு கொடுத்துருவாங்க. சரிங்க சார், போயிட்டாங்க நல்லபடியா. சரி சரி, வண்டி கிளம்பிச்சுங்க. வண்டி கிளம்பிச்சு, நல்லபடியா போயிட்டோம். என் சப்ஸ்கிரைபர் நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷங்க. அவர் நல்ல வண்டி கொடுத்தாதான் நாளைக்கு 4 பேரை எனக்கு ஆண்டுவார். சரிங்க சார், நல்லபடியா போயிட்டாங்க. 4 பேர் அவர்னால எனக்கு வரணும். அதனால நான் நல்ல வண்டி தான் கொடுப்பேன். நம்பி வாங்க. வேற வேற மாதிரி இருக்க வண்டி எடுத்துப்பாங்க. சந்தோஷமா சொல்லுங்க, Bismillah cars வேற மாதிரி இருக்குன்னு. வண்டிங்க வந்து பாருங்க, நிறைய வண்டிங்க இருக்கு. நேர்ல வாங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. மிக மிக நன்றிங்க.